மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் ஏன் கனெக்ட் பண்றாங்கன்னா, ஜோதிடத்தோட எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. வானியல் சாஸ்திரத்திலேருந்து வீ-, ஒரு வீடு வாஸ்துல இருந்து ஒரு மனுஷன் அ-, அங்க லட்சணத்துல இருந்து எல்லாமே ஜோதிடத்தோட தான் கனெக்ட் ஆயிட்டு இருக்கு. அப்ப இங்க ஜோதிடம் ஏன் மருத்துவத்தோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா, நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பார்த்தனையில ஒரு எழுபது சதவிகிதம் வீணா போறது அல்லது நம்ம பயன்படாம போறது அப்படின்னு மருத்துவ செலவுல தான். நைட்டு வரைக்கும் நல்லா இருந்தாருங்க, ஒரு மாதிரி வேர்க்குது, ஒரு மாதிரி படபடம் இருக்குன்னு சொல்லி அ-, அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அவர் ஹார்ட்ல அடப்பு இருக்குன்ட்டாங்க. அப்ப இதெல்லாம் எப்படி எடுக்க முடியுது அப்படின்னா, ஜோதிடத்துல சில கிரகங்கள், கண்டம்ங்கிறது என்னன்னா ஒரு உயிர் ஆபத்தை சொல்றாங்க. நம்ம உயிர் ஆபத்து தான் வரணும்னு அவசியம் இல்லைங்க. ஆஹ் தலையில் தையல் தழும்பு போடுறது இதெல்லாமே வந்து சூரியன் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருக்கவங்க வீட்டுல இது இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்திலையும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக யார் வந்திருக்காங்கன்னா, பிரபல மருத்துவ ஜோதிடர் திரு பர padmanabhan சார் தான் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க. ஸ்ரீ வராகி நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மருத்துவ ஜோதிடம், மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் எப்படி சார் கனெக்ட் பண்றீங்க?
இல்லைங்க, எல்லாத்தையுமே ஜோதிடத்தோட, ஏன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடம் மாதிரி அந்த காலத்துல இருந்து எல்லாம் இருந்திருக்காங்க. ஆஹ் மருத்துவத்தையும் ஜோதிடத்தையும் ஏன் கனெக்ட் பண்றாங்கன்னா, ஜோதிடத்தோட எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. வானியல் சாஸ்திரத்திலேருந்து வீ-, ஒரு வீடு வாஸ்துல இருந்து ஒரு மனுஷன் அ-, அங்க லட்சணத்துல இருந்து எல்லாமே ஜோதிடத்தோட தான் கனெக்ட் ஆயிட்டு இருக்கு. அப்ப இங்க ஜோதிடம் ஏன் மருத்துவத்தோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா, ஆஹ் இப்ப க-, ஜோதிடத்தை பார்த்து என்னத்தை செய்யறாங்கன்னு ஒருத்தரோட வாழ்க்கையை நம்ம தீர்மானம் பண்றோம். அவருக்கு எப்ப கல்யாணம் நடக்குது, அவருக்கு எப்ப வேலை கிடைக்கும், ஒருத்தர் எப்ப வெளிநாடு போவாரு, அவர் எப்ப குழந்தை பிறக்கும், இதெல்லாம் ஜோதிடத்துல பார்க்க முடியும் அப்படின்னா அவ-, அப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ அவருக்கு வரக்கூடிய டிசீஸும் ஜோதிடத்துல தான் கண்டுபிடிக்க முடியும் இல்லைங்களா? இப்போ ஏன் இந்த மருத்துவ ஜோதிடம்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பார்த்தனையில ஒரு எழுபது சதவிகிதம் வீணா போறது அல்லது நம்ம பயன்படாம போறது அப்படின்னு மருத்துவ செலவுல தான். ஏன்னா நம்ம மற்ற எல்லாத்தையும் பிளான் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு நான் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணேன்னா, இப்போ இருந்து ஏதாவது ஒரு வகையில் நான் சீட்டோ இல்லை ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ணி நான் அஞ்சு வருஷம் கழிச்சு வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிறோம். அல்லது வெளிநாடு போகிறதுக்காக நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா ஏதாவது ஒரு பிளா பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு விபத்து அல்லது ஒரு ஆஸ்பத்திரி செலவு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது டக்குன்னு அந்த சேமிப்பு தான் கரைய ஆரம்பிக்குது. அல்லது இவங்களுடைய வருமானத்தையும் மொத்தமாக கொ-, கொண்டு போய் அதில் கொட்டுற மாதிரி இருக்குது. கடன் வாங்கி சில பேர் வைத்திய செலவு பார்க்குறாங்க. இப்போ இது எதுவுமே நம்ம மைண்டில் நம்ம சிந்தனையில் வராது. ஏன்னா எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் நோக்கி தான் ஓடிட்டு இருப்போம். திடீர்னு இது வந்து பின்னாடியே வந்து நிற்கும், தெரியவே தெரியாது.
நைட்டு வரைக்கும் நல்லா இருந்தாருங்க, ஒரு மாதிரி வேர்க்குது, ஒரு மாதிரி படபடம் இருக்குன்னு சொல்லி அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அவர் ஹார்ட்ல அடப்பு இருக்குன்ட்டாங்க, ஸ்டண்டு வைக்கணுங்கிறாங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணணுங்கிறாங்க, அஞ்சு லட்சம் கட்ட சொல்லு, மூணு லட்சம் கட்ட சொல்லுங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி இதெல்லாமே நமக்கு ஐடியாவே பண்ண முடியாத ஒரு விஷயம். அப்போ இதெல்லாம் எப்படி எடுக்க முடியுது அப்படின்னா, ஜோதிடத்துல சில கிரகங்கள் சில இடங்கள்ல பிளேஸ்மெண்ட் ஆயிருந்துச்சுன்னா அவங்க அந்த கிரகங்கள் குறிக்கக்கூடிய ஆஹ் சில டிசீஸை அந்த ஜாதகருக்கு கொடுத்தே தீரும். இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மருத்துவ ஜோதிடம் நம்ம எடுத்து கொண்டு போகிறோம்.
கண்டிப்பா சார். இப்போ மருத்துவ ஜோதிடம் போது நம்ம க கண்டத்துல உங்களுக்கு ஒரு கண்டம் பெரிய கண்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய நோய்கள் எல்லாமே ஜோதிடத்துல மருத்துவ ஜோதிடத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லை, உங்களுக்கு கண்டம்ங்கிறது என்னன்னா ஒரு உயிர் ஆபத்தை சொல்றாங்க. நம்ம உயிர் ஆபத்து தான் வரணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு சுகர் வருது அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு சுகர் வீட்டில் யாருக்காவது இருக்கா அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றதா இருந்துச்சுன்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வலுவா இருந்துச்சு அப்படின்னா எங்க வலுவா இருக்கும்? அதோடைய ஆட்சி உச்ச வீ வீடுகள்ல இருந்துச்சுன்னா அது வலுவா இருக்குன்னு அர்த்தம். இப்போ சுக்கிரன் உச்சமா இருக்கு அப்படின்னா அது நல்லதா கெட்டதா அப்படின்னா அது நல்லதுதான். ஏன்னா பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு என்ன சுக்கிரன் உச்ச உச்சத்துல இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வீட்டுல தான் சுகர் வரும் இல்லைங்களா? ஏன்னா அது நீரிழிவு, மது மதுமேகம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து சுக்கிரன் வந்து உச்சமா இருக்க வீடுகள்ல, நீசமா இருக்க வீடுகள்ல இருக்கிறவங்களுக்கு வருது. அப்ப எது நம்ம இங்க பிளஸ் நினைச்சுக்கோ அதுவே நம்முடைய மைனஸாகவும் இருக்கு. அப்ப சுகர் இருக்கவங்க வீட்டுலலாம் வந்து பொருளாதாரமும் நல்லா இருக்கணும் இல்லை அப்படின்னா அதை மற்றவங்களுடைய கிரகங்களை பொறுத்து மற்றவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம எடுக்க வேண்டியது இருக்கு. இப்போ ஒருவேளை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம், உங்க ஜாதகத்துல பார்த்துட்டு எங்க உங்களுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, பார்த்து கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தாங்க இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் சொல்றவங்களே சொல்லுவாங்க, வீட்டில் யாருக்கு சுகர் இருக்குன்னு, யாருக்குமே சுகர் இல்லை, நல்லாவே இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா, சரி சந்தோஷம் விட்டுருங்க அப்படின்னு. ஒரு மாசம் கழிச்சு அவரே எனக்கு கால் பண்ணி, சார் ஒரு மாதிரியாவே இருக்குன்னு போய் டெஸ்ட் பண்ண போனேன், ஆக்சுவலாக வேற ஒரு பிரச்சனைக்கு டயர்டா இருக்குன்னு போய் டெஸ்ட் பண்ண போனோம், அவர் பிளட் டெஸ்ட்ல உங்களுக்கு சுகர் வந்து ஹை, கொஞ்சம் ஹை ஆயிட்டே இருக்கு, கொஞ்சம் கவனமா இருக்கு, மாத்திரை எடுத்துக்கன்னு எழுதி கொடுத்துட்டு இருக்காரு. இது எப்படி சார் நீங்க முன்னாடியே சொன்னீங்க? அப்போ வைத்தியர்கள் வந்து டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தோ, ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தோ, எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோ அந்த டிசீஸை சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து ஜோதிடத்தை பார்த்து சில கிரகங்கள் இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு அவங்களுக்கு அந்த வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றோம். அதான் மருத்துவ ஜோதிடம்.
ஸோ அடுத்து அடுத்து என்னன்னா, கிரகங்கள் வலுவடையும் போது என்னென்ன மாதிரி டிசீஸ்லாம் வரும்?
அப்போ ஒரு சூரியன் அப்படிங்கிறது வந்து இங்க என்னப்பா சொல்றாங்க அப்படின்னா தலைமை பண்பு, ஆளுமை சொல்றாங்க. அப்போ ஒரு தலையாய விஷயத்த சூரியன் சொல்லுது. கிரகங்களுக்கு எல்லாமே வந்து தலைவன் சூரியன் சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ தலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல சூரியன் உச்சமாகவோ நல்ல ஆட்சியாகவோ இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டுல கண்டிப்பா யாருக்கும் மைக்ரைன் சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு தலையில அடிபடுறது, தலையில் தையல் தழும்பு போடுறது, இதெல்லாமே வந்து சூரியன் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருக்கவங்க வீட்டுல இது இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்புறம் சந்திரன், ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்துல உச்சமாவோ நீசமாவோ இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டுல இந்த நீர் தொடர்பான விஷயங்களை அவங்க வீட்டுல பிரச்சனையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது ஜாதகருக்கே இருக்குன்னு அவசியம் இல்லை. அந்த ஜாதகர் வீட்டுல இருக்கிறவங்க யாருக்கு வேணாலும் அது வரலாம் இல்லைங்களா? முக்கியமா அவருக்கு வரும். அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்துல நான் சொன்னது போல வலுவா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணுல நீர் வடிகிறதா இருக்கட்டும், அல்லது தலையில நீர் கோர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுவா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப நீர் தொடர்பாக மூட்டுல நீர் கோர்த்துக்குச்சு அப்படின்வாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி ஆகிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் சந்திரன் வந்து வலுவா இருக்கவங்க தான் இந்த மாதிரி ஒபிசிட்டி ஆவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாதம், பித்தம், கபம்னு மூன்று நாடியா வைத்தியர்கள் பிரிக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து இந்த கப நாடி நீர் தத்துவமும் அதிகம் இருக்கக்கூடிய அந்த தேகியரா தான் இவங்க வருவாங்க இல்லைங்களா?
ம்.
அப்படிங்கும் போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இவங்க எல்லாருமே சந்திரன் ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கு அப்படின்னா இவங்க நீர் தொடர்பான விஷயத்துல சிக்கலை அவங்க அனுபவிப்பாங்க. எது அவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்கிறதான் முறை. அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லுது.
செவ்வாய் எதை பத்தி சொல்லுது?
செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு தெரியும், ரத்தம் தொடர்பான விஷயம் விஷயங்கள். ஏன்னா செவ்வாய் வந்து நம்ம என்ன சொல்றாங்க, பாரம்பரிய ஜோதிட முறையா இருக்கட்டும் சரி, வைத்திய முறையா, செவ்வாய் வந்து அங்காரகன்னு சொல்றாங்க. அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது ரத்தம் தொடர்பான விஷயத்த, ஹை பிபி, லோ பிபி இந்த மாதிரி விஷயத்த சொல்லுது. அடிக்கடி விபத்து நடக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் உச்சமா இருக்கிறவங்க, ஆட்சியா இருக்கிறவங்க, இவங்க நீசமா இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த செவ்வாய் இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய்க்கடி, அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் நாய் கடிச்சு வச்சிரும். இவங்க தான் நாய் வளர்க்குறதுல பிரியப்படுவாங்க. இவங்க தான் இந்த வெல்டிங் அடிக்கிறவங்க, தீ அணைப்பு ஃபயர் சர்வீஸ்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாமே இவங்க தான். போலீஸு இவங்க எல்லாமே. அப்போ ஒரு தற்காப்பு விஷயத்திலேயே இவங்க தான் செய்வாங்க. போர் தொழில் செய்யறவங்களும் இவங்க தான் இல்லைங்களா? இப்போ இவங்களுக்கு எல்லாமே வந்து செவ்வாய் வலுவா இருக்கும். இப்போ இவங்களுக்கு என்ன ஆகணும், ஹை பிபி இருக்கும், அவங்க வீட்டில் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இருக்கும். இப்போ இப்போ புதன் ஒருத்தர் உங்க ஜாதகத்துல வலுவா இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். புதனுங்கிறது கம்யூனிகேஷன் சொல்லுது. அப்போ கம்யூனிகேஷன் என்னங்க? கேட்கறது, பேசுறது, தொடு உணர்ச்சி.
அது
அப்போ இந்த தோலா இருக்கட்டும், நரம்புகளா இருக்கட்டும், ஏன்னா நம்முடைய தொ தொடு உணர்ச்சியை வந்து மேலே மூளைக்கு போய் சமிக்கை கொடுக்கறது நரம்பு இல்லைங்களா? இந்த வெரிகோஸ் வெயின் வருது அப்படிங்கிறாங்க, ஸ்கின் அலர்ஜி வருதுங்கிறாங்க. அப்புறம் நரம்பு சுருட்டை நோய், நரம்பு சுருட்டை தான் அந்த வெரிகோஸ் வெயின் இல்லைங்களா? இது இது எல்லாமே இவ் அப்புறம் இந்த எலு சின்ன சின்ன எலும்புகள், இது எல்லாமே புதன் ரா புதனுடைய கிரகத்தை குறிக்குது. அப்போ ஒரு ஜாதகத்துல புதன் வலுவா இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டில் நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம அதுக்கு சனி அடுத்து சொல்றோம். சனிங்கிறது உறுதியான எலும்புகளை உடையது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஸ்பைனல் கார்டு, மூட்டு எலும்பு, இந்த கால் எலும்பு, இது எல்லாமே உறுதியாக இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாமே சனின்னு நம்ம சொல்றது. சின்ன எலும்புகள் எல்லாமே புதன். அப்ப சனி ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கு அப்படின்னா இயற்கையாகவே அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு கால் வலி இருக்கிறத பார்க்குறோம், மூட்டு வலி அவங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றது. அப்போ இவ பொதுவாகவே நம்ம சனியோட இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே சனி பகவானே ஒரு கால் குட்டையாக தான் இருப்பார், ஒரு கால் வளர்த்தியா இருக்கும், ஒரு கால் குட்டையா இருக்கும். அவனை வந்து முடவன்னு சொல்றாங்க, மந்தனுங்கிறாங்க. ஏன்னா அவ- அவனை ஒரு ஊனமானவன் அப்படின்னு ஜோதிட முறை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரியும் சனி யார் ஜாதகத்துல வலுவா இருக்கா அவங்களுக்கு ஒரு கால் வந்து வலி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஊனமா இருக்குன்னு அவசியம் இல்லை, ஊனமா இருக்கிறது ஒரு காரணம். யார் வீட்லயாவது ஊனமா இருந்தாங்கன்னா அவங்க அவங்க ஜாதகத்துல சனி வலுவா இருக்கு, சனிக்கு எது இருந்தா தான் அவங்க ஊனமா இருப்பாங்க, கண்டிப்பா அது இருப்பாங்க.
சனி பகவான்.
அப்படி இல்லைன்னா சனி வலுவா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மூட்டு வலி, கால் வலி, இந்த ஆர்த்தோ பேஷண்ட் ஃபுல்லாவே பேஷண்ட் எல்லாமே அதில் தான் இருக்கும்.
சனி பகவான். ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஸோ அடுத்தது கண் பார்வை பிரச்சனை இருக்கவங்கலாம் எந்த
கண்ணை வந்து ரெண்டு விதமா சொல்றாங்க. சூரியன் கிரகத்துக்கும் சொல்றாங்க, சுக்கிரனுக்கும் சொல்றாங்க. எப்படின்னா இப்ப நம்ம இதிகாச புராண கதைகள்ல சுக்கராச்சாரியார்னு ஒருத்தர் படிக்கிறோம். அவர் ஒரு குரு, அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது.
கண்டிப்பா. ஆமா.
அவர் பேரு சுக்கராச்சாரியார். சுக்கிரன் அப்படின்னு வந்துட்டாலே கண்கள் தொடர்பான விஷயத்துல வருது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல சுகர் அப்படிங்கிறது சுக்கிரன் தானே சார் சொன்னீங்க, இப்ப கண்ணுக்கு அதை தான் சொல்றீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சுகர் வந்து அதனால கண் பாதிப்பு வரும்.
ம்.
இப்போ சுகர் ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண் விழி திரையில ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு அந்த கண் பார்வையை மழுங்கடிக்க செய்யுது இல்லைங்களா? இப்போ சுகர் வந்துட்டாலே ஃபர்ஸ்ட் வந்து எதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா கண்ணையும் கிட்னியும் தான் டேமேஜ் பண்ணும். அப்போ சுகர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஹெவி ஆயிடுச்சு, வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்க உடனடியாக கண்ணையும் கிட்னியையும் பார்த்துக்கணும். அப்போ அது எப்படி பார்த்துக்கிறது? சுகர் லெவலை குறைச்சா அதை சரி பண்ணிக்க முடியும். அப்போ அது வந்து நம்ம மருத்துவத்துக்கு அடுத்தது போகலாம். இப்போ இந்த இந்த கிரகங்கள் எல்லாமே இந்தந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் அல்லது அவருக்கே இந்த சிக்கலை அவங்க அனுபவிச்சு தான் கடந்து வர்றாங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஸோ அடுத்தது என்னன்னா, இப்போ இந்த மருத்துவ ஜோதிடம் எல்லாத்துக்குமே நீங்க வந்து பரிகாரங்களா யூஸ் பண்றீங்களா, இல்ல இந்த ஆஹ் உணவு முறை ஏதாவது மாற்று பண்ணுவீங்களா சார்?
நம்ம ஜோ ஜோதிடத்துல பரிகாரம் நம்ம யா- எங்கேயுமே யாருக்குமே சொல்றது இல்லைங்க. பரிகாரம் யாருக்கும் எதுவும் சொல்றது, ஏன்னா பரிகார மந்திரத்தால மாங்காய் பழுக்காதுன்னு நம்ம சொல்றது உண்டு. அதனால நம்ம எங்கேயுமே வந்து யாருக்கும் பரிகாரம் சொல்றது இல்லை, உபகாரம் சொல்லலாம். இப்போ உபகாரம்னா என்னன்னா, பரிகாரம்ங்கிறது என்னன்னா, என்னுடைய நான் செய்யற தவறுக்கு போய் நான் யார்ட்டையாவது மன்னிப்பு கேட்டுக்கிறதோ இது பண்றதோ, அதுக்கு அந்த தவறுக்கு தண்டனையை அனுபவிச்சுக்கிறதோ அல்லது தண்டனையை சரி பண்ணக்கூடிய விஷயம் தான் பரிகாரம் இல்லைங்களா? என் ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்கு அல்லது என் ஜாதகத்துல சனி வலுவா இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த கண்ணு கண்ணு பிரச்சனை அப்படின்னா நான் எந்த கோயில்ல போய் விளக்கு போட்டாலும் நடக்குது நடந்தே தீரும். ஏன்னா இந்த பிறப்பு நான் வாங்கி வரல, அது எனக்கு அஹ், அனுப்பிச்சிருக்காங்க, வந்திருக்கிறோம் இல்லைங்களா? இது என்ன நம்மளா பிளான் பண்ணியிருக்கிறோம், நான் இந்த அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா பிறக்கணும் இத்தனாம் தேதி, எனக்கு இத்தனை பிள்ளைங்க பிறக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணவே முடியாது. அப்ப என்னுடைய தாய் தந்தையை நான் தேர்ந்தெடுக்க முடியல, என் பிள்ளைகளையும் என்னால் தேர்ந்தெடுக்க முடியாது. இவங்க தான் எனக்கு பிறக்கணும்னு. இது எல்லாமே டிசைன்டு. இந்த டிசைன்ல நம்ம மோல்டாகி அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் எப்படி பரிகாரம் பண்ணாலும் எப்படி வேலைக்காகுது, ஆனா இன்னொரு உயிருக்கு என்னால் உபகாரம் பண்ண முடியும் இல்லைங்களா? எனக்கு இந்த கண்ணு பிரச்சனை வரணும்னு என் ஜாதகத்துல விதி இருக்கு அப்படின்னா அது என்னால் சரி பண்ணிக்க முடியாது. ஆனா ஏற்கனவே கண்ணு பிரச்சனை இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு போய் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் அப்படின்னா எனக்கு ஒரு வேளை இது வருவதற்கான வாய்ப்பு குறையுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் மூலமா தான் நம்ம செய்யறோமே தவிர இது பரிகாரமா எடுத்துக்க தேவையில்லை. அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்கு அப்படின்னா அவங்க இன்னொரு கண்ணு தெரியாதவங்க அல்லது கண்ணு ஆப்ரேஷனுக்கு ஆஹ் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலாம். வாய்ப்பு இல்லையா, கண் இவங்க யார்ட்டையாவது கை காமிச்சு விடலாம், இவங்க ஹெல்ப் இவங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாவது சொல்லலாம். இது பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, இது மாதிரி நம்ம பரிகாரமா சொல்லாம உபகாரமா சொல்லிட்டு இருக்கோம்.
ஸோ நிறைய கேள்விகளுக்கு எங்களுக்காக பதில் சொன்னீங்க சார். மருத்துவ ஜோதிடம்னு நிறைய விஷயங்கள் எங்களுக்காக கத்தும் கொடுத்துருக்கீங்க. நிறைய விஷயம் எங்க ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்க செல்வா.
நன்றி, வணக்கங்க.